சென்னை மக்களுக்கு இனிய காலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பது டு எண்பது ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு நூறு ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஏழு ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு டு எழுபது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். கத்தரிக்காய் முப்பது டு எழுபது ரூபாய். முட்டைக்கோஸ் பத்து டு பதினஞ்சு ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். Wholesale price list. Carrot ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு அறுபது ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபது ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு ரூபாய். தேங்காய் பெரியது இருபத்தி ஐந்து டு ஐம்பத்தி நாலு ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி பத்து டு இரநூறு ரூபாய். பூண்டு இரநூறு டு முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு. இஞ்சி ஐம்பது டு நூறு ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். வெண்டைக்காய் முப்பது டு ஐம்பது ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து டு எழுபது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ நாற்பது டு எண்பது ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பெரிய வெங்காயம் இருபது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ முப்பது டு எண்பது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி மூணு ரூபாய். உருளைக்கிழங்கு முப்பது டு நாற்பது ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து. சுரக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஆறு டு நாற்பத்தி ஐந்து. வாழைப்பூ இருபத்தி மூணு டு இருபத்தி ஐந்து. பரங்கிக்காய் இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.